Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கும் குறிப்பிட்ட நபரை ஒற்றை பார்வையிலேயே உங்களுக்கு வசியமாக்கி கொடுக்கும் ஒரு பவர்ஃபுல்லான வசிய மந்திரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களை விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து எங்கள் சைட்ல இருந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி தீர்வு கிடைக்கிறதுக்கான ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்களை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறாங்க, நேரில் மீட் பண்ணாலுமே சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, உங்கள் மேலே அவங்களுக்கு இருந்த அந்த காதல் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே போயிடுச்சு, உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அந்த நபரை உங்களுக்கு எளிமையாக வசியமாக்க முடியும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும்னா அமாவாசை நாளில் தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கலாம். டெய்லி நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரம் சொல்கிறப்போ உங்களுக்கு அந்த நபருடைய ஃபோட்டோ தேவைப்படும். அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அவங்கள உங்களால் மனசார இமேஜினேஷனில் அவங்களுடைய உருவத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா அந்த மாதிரி அவங்கள நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை 48 நாட்கள் நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளாடி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணலாம். உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு இந்த மந்திரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தனியாக சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு அறையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சிருங்க. அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் வேணும் அப்படின்னு உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஓம் ரீங் அந்த நபருடைய பேர் போட்டு வஷி வஷி. நீங்கள் அந்த நபரை என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே பயன்படுத்திக்கோங்க. மெதுவாக பொறுமையாக தான் நீங்கள் மந்திரம் சொல்லணும். கரெக்டாக அந்த நபருடைய ஃபோட்டோவில் அவங்களுடைய புருவ மத்தியை பார்த்துக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். தொடர்ந்து நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த மந்திரத்துக்கான பவர் கிடைக்கும். யாரை நீங்கள் உங்கள் சைடு வந்து ஈர்க்கணும்னு நினச்சிங்களோ அந்த நபரை நீங்கள் நேரில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அடுத்த டைம் உங்களை ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. அந்த நபர் ஆட்டோமேட்டிக்காக உங்களை பார்ப்பாங்க. அதாவது மூஞ்சிலே பார்க்காம நீங்கள் வர்றது தெரிஞ்சே வேறு வழியிலோட்டு போயிருப்பாங்க, இல்லை மூஞ்ச சைடாக திருப்பிட்டு போயிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அந்த நபர் வந்து நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக உங்களை பார்ப்பாங்க. மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக சொல்லி உருவேற்றி வச்சுட்டு அந்த பவர், மந்திரத்துக்கான பவர் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். யானோ தானோன்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ நேரில் பார்க்க முடியாது, லாங் டிஸ்டன்ஸாக இருக்கீங்க, இல்லை அவங்க ஃபாரினில் இருக்காங்க, சுத்தமாக பேசுகிறதே இல்லை, ஏன்னா பார்க்க வர்றதே கிடையாது, இந்த மாதிரி இருந்தனாலும் சரி, தினமும் நீங்கள் இந்த மந்திரத்தை அவங்க ஃபோட்டோ பார்த்து சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ளாடியே உங்ககிட்ட ஒரு ஈர்ப்பு தன்மை, அதாவது கவரக்கூடிய தன்மை வந்து திரும்பவும் அவங்களுக்குள்ளாடி வந்து உருவாகும். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசுவாங்க. உங்களால் மந்திரத்தை வந்து கண்டினியூவாக பண்ண முடியல, ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஓல்டு கவுண்டிங்லேருந்து திரும்ப நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. அந்த டைம் மட்டும் விட்டுட்டு அடுத்து ஓல்டு கவுண்டிங்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.